பலர் ஒரு குறிப்பிட்ட நடிகரைப் போல, ஒரு உடலைப் போல, ஒரு குறிப்பிட்ட ஒன்றைப் போல தோன்ற ஜிம்மிற்கு செல்ல விரும்புகிறார்கள். அதை துரத்தாதீர்கள், சரியா? நேர்மையாக சொன்னால் உங்கள் கால்பந்து, உங்கள் கிரிக்கெட்டில் மேம்பட உதவும் நல்ல இலக்குகளை துரத்துங்கள். 6 துண்டு வயிற்று தசைகள் உங்களுக்கு நல்ல ஓட்ட நேரம் அல்லது நல்ல கிரிக்கெட் அடியை அல்லது நல்ல கால்பந்து ஸ்விங்கை வழங்காது, அல்லது அதற்கு எந்த அர்த்தமும் இல்லை. வயிற்று தசைகள் இல்லாத சிலர் வயிற்று தசைகள் உள்ளவர்களை விட வேகமாக ஓட முடியும். அடிப்படையில் உங்களுடைய உடலில் கொழுப்பு இல்லாத ஒரு அடுக்கு போன்றது. மீண்டும் மீண்டும் ஏற்படக்கூடிய காயங்களை சரி செய்ய முயற்சிக்கவும். உதாரணமாக ஒரு ஹாம்ஸ்ட்ரிங் இழுவை மீண்டும் மீண்டும் ஏற்படக்கூடியது. எனவே நீங்கள் அவற்றை சரி செய்யலாம் சிறப்பாக பயிற்சி செய்வதன் மூலம். பப்பி, நீங்க வந்து ஒரு டைப் பண்ணி தப்பா விழுந்தா அதை பத்தி அதிகம் பண்ண முடியாது. வாசிக்க எனக்கு நினைக்கிறேன் பல விளையாட்டு வீரர்கள் வாசிப்பதில்லை. உங்களுடைய தங்கள் மனதை குறிக்கோளாக அமைத்து வடிவமைக்கப்படக்கூடிய முக்கியமான தகவல்களை இழக்கிறாங்க. சில நேரங்களில் நீங்கள் மைதானத்துல ஒரு விளையாட்டை வெல்ல முடியாது இல்லையா? சில நேரங்களில் நீங்க மைதானத்துல நுழைவதற்கு முன்பே விளையாட்டை வெல்லலாம். புத்தகங்கள் உங்களுக்கு உதவும்.
Doing desperate to Wanga.
சரி, நான் யாரை தேடுவேன்னு பார்க்குறேன். சரி.
ஜஸ்டிஸ் பற்றி யோசிக்க உதவ முடியும். வணக்கம், நான் எனக்கு ஃபாலோ நாய் பிடிக்கும் மற்றும் ஒரு சாதாரண நாளில் கணித பிரச்சனைகள் மற்றும் வரலாற்றை தீர்க்க விரும்புகிறேன்.
மறுநாள் நான் வந்து ஹுசேபா தாலிப் என்பவரை சந்தித்தேன். அவர் விளையாட்டு வீரர்களுக்கு பயிற்சி அளிப்பது பற்றி பேசினார். அது எப்படி செயல்படுகிறது என்பதை உண்மையில் தெரிந்து கொள்ள விரும்பினேன். எனவே இங்கே அவர் Mic & Magic என்ற நிகழ்ச்சியின் முதல் எபிசோடில் என்னுடன் இருக்கிறார். ஸோ இன்று நாங்கள் மிகவும் அற்புதமான ஒருவருடன் தொடங்குகிறோம். ஹுசேபா தாலிப், கோச் மொகம்போ என்று அழைக்கப்படுபவர்.
நீங்கள் நற்பயிற்சியை அல்லது வாக்கில் முன்னேறுவதை விரும்பினால் நீங்கள் இங்கு தங்க விரும்புவீர்கள். பயிற்சியாளர் ஹுசைஃபா சாதாரண பயிற்சியாளர் அல்ல. அவர் பெங்களூருவின் மிகச் சிறந்த ஜிம்களில் ஒன்றான தி அவுட்ஃபிட்டின் இணை நிறுவனர். அங்கு வலிமை, இயக்கம் மற்றும் மனநிலை சக்தி வாய்ந்த மூன்றாக ஒன்றிணைகின்றன. அவர் ஒரு பிரான்சைஸ் பாண்டோ மகளிர் கிரிக்கெட் அணியின் பலம் மற்றும் நிலைத்தன்மை பயிற்சியாளராகவும் இருந்துள்ளார். ஆகவே நீங்கள் ஒரு ஜிம்ராட் முழுமையான தொடக்க நிலை அல்லது நோக்கத்துடன் நகர்வது என்னவென்று அறிய ஆர்வமாக இருந்தாலும் சில தீவிரமான ஊக்கத்தை பெற தயாராகுங்கள். வாருங்கள், ஒரே ஒருவரான ஹுசைஃபா தாலிப் கோஷ் முகாம்போவை வரவேற்கவும்.
ஹாய் ஹுசேபா, எங்கள் நிகழ்ச்சி வரவேற்கிறோம். உங்களை இங்கே நடந்தது ரொம்ப மகிழ்ச்சி.
ஏய், நன்றி நண்பா, என்னை இங்கே வரவழைச்சதுக்கு நன்றி.
அப்படின்னு தொடங்கலாம். உடற்பயிற்சி பயிற்சியாளர் என்ன பண்றா அப்படின்னு எப்பவும் ஆச்சரியப்பட்டேன். உங்க சாதாரண நாள் எப்படி இருக்கும்?
அட நண்பா, அது ரொம்ப கடினமான கேள்வி. ஆனால் எங்களால் காலை எழுந்து ஜிம்மிற்கு செல்வோம். செயல்பட விரும்பும் மக்களை சந்திக்கிறோம். மொண்டோ அது ஒரு நீண்ட நாள். நம்மில் பலரும் நினைப்பது போல அல்லது உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் சுற்றத்தினருக்கும் அவர்களின் உடற்பயிற்சி பயிற்சியாளரின் வேலை ஜிம்மிற்கு சென்று உடற்பயிற்சி செய்வது மட்டுமே என்று நினைக்கிறார்கள். நாங்கள் அப்படியே செய்யவில்லை. அது மிகவும் முழுமையானது, சரிதானே? நாங்கள் வாழ்க்கையை பாதிக்கிறோம்.
நாங்கள் மக்கள் எப்படி உடல் ஆரோக்கியமாக, மேம்பட்டதாக, ஆரோக்கியமாக இருக்க முடியும் என்று பேசுகிறோம், சரியா? அது சொல் நலன், சரியா? மக்கள் நாங்கள் உடல் அல்லது மனதளவில் ஏதோ ஒன்றை அனுபவிக்கும் மக்களுடன் தொடர்பு கொள்கிறோம். மனதளவில் அதிகம் இல்லை, ஆனால் கொஞ்சம் மனதளவில், ஆனால் உடல் சார்ந்த விஷயங்களில் அதிகம். மற்றும் நாங்கள் அவர்களை பயிற்சி செய்கிறோம். அது நிறைய உரையாடல், தள்ளுதல், ஊக்குவித்தல், அவர்களை மேம்படுத்துதல். ஆனால் அது ஒரு நீண்ட நாள். நாம் உதாரணமாக விலங்குகளின் நேரங்களில் தொடங்குகிறோம். உதாரணமாக காலை 5 மணி, 5 மணி நேரங்களில், சில நேரங்களில் நாங்கள் இரவு 8, 9 மணிக்கு முடிக்கிறோம். ஏனெனில் பெரும்பாலான வேலைகள் நடக்கின்றன மற்றும் அதிகமான மக்கள் இந்த நேரங்களில் சுதந்திரமாக இருக்கிறார்கள். நண்பகலில் நாங்கள் வந்து எங்களுக்கே உடற்பயிற்சி பண்ணுறோம், உணவு சாப்பிட்றோம், வீட்டுக்கு செல்வோம். நான் பொதுவாக வீட்டுக்கு சென்று சிறிது நேரம் தூங்குவேன் மற்றும் வீட்டில் ஒரு சில நேரம் செலவிடுவேன், வாசிப்பேன், சரியா? சுத்தமான வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களோட ஆர்வமான திட்டங்களை பண்ண நேரம் ஒதுக்குறது, சில விளையாட்டுகளை விளையாடுவது. ஆம், பயிற்சியாளராக வாழ்க்கை பெரும்பாலும் அதே மாதிரியே இருக்கும். இது மீண்டும் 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 ரொம்ப ரொம்ப ஒரே மாதிரியானது. ஆனால் அது ஒவ்வொரு வேலையிலும் அப்படித்தான். ஆன் ஒன் ஆனசிஸ் நாங்கள் ஒரு வாய்ப்பை பெறுகிறோம், வேறு சில தொழில்கள் தரக்கூடியதை விட அதிகமாக ஆராய்வதற்கான.
எனவே விளையாட்டுக்கு முன் நான் எப்போதும் கொஞ்சம் பதட்டமாக இருக்கிறேன். நான் நல்லா விளையாடலை என்றால், நான் தோற்றுவிட்டால். போட்டி நாளில் பெண்கள் அணியை சிறப்பாக விளையாட உதவ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஆண், நீங்கள் பதட்டமாக இருக்கிறது. நீங்கள் பதட்டமாக இருப்பதற்கான காரணம், மிகவும் நேர்மையாக சொல்வதானால், நீங்கள் முடிவை நோக்கி இருப்பதால் தான்.
சரி, முடிவை சாஸ்கிறீங்க. இன்கேஸ் முடிவை பாஸ் கமெண்ட்டை விட்டு வெற்றி அல்லது தோல்வி என்று உங்களோட மனசுல விளையாட தொடங்கும் போது விளையாட்டின் மகிழ்ச்சியை நீங்க பறிக்கிறீங்க. அதனால நீங்க பதட்டமா இருக்கிறீங்க. அன்னைக்கு நான் நல்லா செயல்படலைன்னா நாங்கள் வெல்ல மாட்டோம். இன்னைக்கு நான் நல்லா செயல்படலைன்னா என்னை தேர்வு செய்ய மாட்டாங்க. எனவே நீங்கள் வந்து ஏற்கனவே விளையாட்டின் முடிவில் விளைவில் குதித்து விட்டீங்க. இப்போ இந்த ஒரு பாப்ப பாய்ஸ்க்கு போட்டு இந்த நிலை பாமட்டிங்க அப்படி என்ன என் பெட்டியாளர் என்ன பண்ண சொன்னார் அப்படின்ற பாருங்க. பந்தை பாருங்க, பந்தை அடிக்கவும் ஒரு குறிப்பிட்ட தொழில்நுட்பத்தை விளையாடவும் செயல்முறையில கவனம் செலுத்துங்கள். இன்னைக்கு நீங்க நல்லா விளையாடலாம், ஆனா இப்போ நாளை நல்லா விளையாட முடியாது. அதுதான் ஒரு விளையாட்டு, அதுதான் இந்த விளையாட்டின் அழகு இல்லையா? சிறந்த விளையாட்டாளர்கள் செய்வோடும் அல்ல விளையாட்டு ஆடலை, ஆனால் அவர்கள் சிறந்த முறையில் செய்தது. நீங்கள் கோபி அல்லது விராட், சச்சின் பற்றி படித்தால் அவர்கள் செயல்முறையை மிகவும் நன்றாக செய்துள்ளனர். உசைன் போல்ட் போல மிகச் சிறந்தவர்களில் சிறந்தவர்கள் பெடரர், ஜோகோவிச், நடால், எந்த ஒரு விளையாட்டாளரை பற்றியும் பேசினால் ரொனால்டோ, மெஸ்ஸி போன்றவர்கள். எங்கலஃப் தேங்க்ஸ் போன்ற மனிதோ அல்ல பெண்டு புனித ஒன்பாவரி கிரேக்லாப்பரின் படி நீங்கள் காணலாம். அவர்கள் எங்கு இருந்தாலும் தங்கள் அடிப்படைகளை நன்றாக செய்கிறார்கள். எனவே உங்களுக்கும் கட்டமைக்கவும் நான் உங்களிடம் விரும்புவது ஒரு நெறிமுறையை உருவாக்க வேண்டும். நீங்கள் எங்கு இருந்தாலும் நன்றாக விளையாடுகிறீர்களா அல்லது மோசமாக விளையாடுகிறீர்களா, அந்த நெறிமுறையை தினமும் பின்பற்றுங்கள். And set in door 6 the put I one back to the ambassadors funding and they what again அம்பி கட்சிருக்கிறதுக்காக எப்போதும் திரும்பி பார்த்து மகிழுங்கள்.
சரி, ஒருபோதும் ஒருபோதும் நீக்காதீர்கள். நீங்கள் இப்பொழுது ஒரு குழந்தைங்கிறத உண்மையை நீக்காதீர்கள். நீங்கள் ஒரு பிள்ளை, குழந்தை அல்ல, நீங்கள் ஒரு பிள்ளை. நீங்கள் எதுக்காக விளையாட ஆரம்பித்தீர்கள்? விளையாட்டை நேசிப்பதற்காகவா? பெண், ஆம். ஆண், அதை ஒருபோதும் நீக்காதீர்கள். நான் வெற்றி பெற வேண்டும், நான் தோல்வி அடைய வேண்டும் என்று சொல்வதன் மூலம் உங்களை ஏன் அழுத்தம் கொடுக்க விரும்புகிறீர்கள்? நீங்கள் ஏன் பதட்டமாக இருக்கிறீர்கள்?
பெண், ஏனெனில் தட்டலக் விளையாடாத போது நான் நிறைய விமர்சனங்களை எதிர்கொள்கிறேன். ஆண், அது வெளியே.
அது நீ இல்லை, சரியா? அது உங்க வாழ்க்கையில் சம்பந்தமில்லாத உலகத்தை முழுவதும் மூடிடுங்க, சரியா? விமர்சனம் சிறந்தது. கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் விமர்சனத்துக்கு எப்படி பதிலளிக்கிறீர்கள்? அதை ஏற்றுக்கொண்டு அது உங்களை பாதிக்க அனுமதிக்கிறீங்களா? அதை ஏற்காம அதை உங்களை பாதிக்க விடாமல் இருக்கவும் இந்த விஷயங்களை உருவாக்க முயற்சிக்கவும். உங்களுக்காக நீங்க செய்யக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் உங்களுக்காக ஒரு மிக வலுவான செயல்முறையை உருவாக்குவது. செய்தைக்கா ப்ரோ ஓ ஒன் பரஸ் என் விளையாட்டு வீரன் அல்லது நீ விளையாடவே தெரியாது என்று சொன்னாலும் அந்த இரண்டிற்கிடையில் உன் செயல்முறை மாறக்கூடாது. வெற்றி மற்றும் தோல்வியுடன் உனக்கு தேவைப்பட்டால் படுக்க, உனக்கு தேவைப்பட்ட உணவை சாப்பிடு, உனக்கு தேவைப்பட்டால் கடினமாக பயிற்சி செய், உன் மீட்பு செய். மற்றும் எப்போதும் விளையாடுவதிலும் மகிழ்ச்சி அடையுங்கள். உங்களுக்கு தெரிகிறதா? ஒரு நாள் வரும், அது விரைவாகவோ அல்லது தாமதமாகவோ இருக்க வேண்டியதில்லை, நீங்கள் விளையாட மாட்டீர்கள். எனவே ஒவ்வொரு நாளும் வருகை தந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்த அந்த விளையாட்டை மகிழ்ச்சியுடன் அனுபவியுங்கள். கிரிக்கெட் விளையாட 150 கோடி மக்கள் விரும்புகிறார்கள். எல்லோருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதா? இல்லை. உங்களுக்கு கிடைக்கலாம். நீங்க பயணத்தை தொடங்கியுள்ளீர்கள். அதனால நீங்கள் உங்கள் நாட்டுக்காக விளையாடாத வரை ஒரு செயல்முறையை உருவாக்குங்கள். மேலும் மீண்டும் மீண்டும் விளையாடாமல் இருங்கள். உங்கள் நாட்டுக்காக விளையாட ஒரு வாய்ப்பு கிடைத்தாலும் செயல்முறை மாறக்கூடாது. செயல்முறை பலவீனமானதானால் விமர்சனம் உங்களை பாதிக்கும். செயல்முறை வலிமையானதானால் விமர்சனம் உங்கள் வாழ்க்கையில் தொடர்பில்லாத ஒருவரால் செய்யப்பட்ட 20 எழுத்துக்களை கொண்ட ஒரு அறிக்கையாக இருக்கும். அது தொடர்பில்லாததாக மாறுகிறது, ஏனெனில் நீங்கள் போதுமான அளவு செய்யவில்லை என்று நீங்கள் உணர்கிறீர்கள். ஆனால் நீங்கள் போதுமான அளவு செய்தால் அதுவே போதும். பெண், விளையாட்டின் மிகவும் பயமுறுத்தும் பகுதி காயமடைவதே.
நீங்கள் என்ன செய்கிறீர்கள்?
காயம் உங்க கட்டுப்பாட்டில் இல்லை. நீங்க இட்சண்டியன்ஸான விஷயங்களை செய்யலாம், நீங்க நல்லா பயிற்சி செய்யலாம், ஆனால் நீங்க இன்னும் காயமடையலாம். இது மிகவும் சில இடங்கள்ல நீங்க வந்து ஒரு எல்லையை காப்பாற்ற முயற்சிக்கும் போது விழுந்துடுகிறீங்க. நீங்க விழுந்து மோசமா தரையிறங்கலாம். நீங்கள் இதை அப்படி ஸ்தலம் படுறீங்க அப்படின்னு கணிக்கல. மீண்டும் மீண்டும் ஏற்படக்கூடிய இடங்களை கண்சாணி முயற்சிக்கும். உதாரணமாக ஒரு ஹாம்ஸ்ட்ரிங் இழுவை மீண்டும் ஏற்படக்கூடியது. எனவே நீங்கள் வந்து அவற்றை சிறப்பாக பயிற்சி செய்வதன் மூலம் சரி செய்யலாம். ஆனால் நீங்கள் ஒரு டைவ் செய்து தவறாக விழுந்தால் அதை பற்றி அதிகம் செய்ய முடியாது, சரியா? எனவே திடீர் காயங்களுக்கு நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. அதை ஜிம்மில் சரி செய்ய முடியாது. நீங்கள் பார்த்திருக்கலாம். உங்கள் பயிற்சி செயல்முறையின் மூலம் நான் சொன்னது போல அந்த செயல்முறையை உருவாக்குங்கள். அது உங்கள் செயல்முறை ஒரு புத்தகத்தை படிப்பது அப்படின்ற அர்த்தம் அல்ல. அது ஒரு புத்தகத்தை படிப்பதையும் ஆகலாம். ஆனால் வெப்பமூட்டல், குளிர்ச்சி, நீங்கள் பலவீனப்படுத்திய அந்த தசைகளை பயிற்சி செய்ய உதவும் அந்த பயிற்சிகள். அதை பட்டியலிடுங்கள், எழுதுங்கள். முதல் ஒரு மாசம் அதை படித்து பாருங்கள்.
But just புத்தகங்களை படிக்க விரும்புகிறேன். சினாப்சிஸ் உசஸ் உள்ளடக்கியது. சரியான வகையான புத்தகங்களை படியுங்கள். நான் எந்த வகையான மக்களோட இம்தாஸ் கொள்ள விரும்புகிறேன். சரியான வகையான மக்களோட இம்தாஸ் கொள்வது ஒரு விளையாட்டுக்காரராக நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயமாகும். சில நேரங்களில் சில வகையான மக்கள் உங்கள் மனநிலையை உயர்த்துவார்கள் அப்படின்று நீங்கள் ஒரு உணரலாம். அதுதான் உங்களுக்கு தேவை. அது உங்களுடைய பெற்றோர்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவது ஒருவரும் இருக்கலாம். எனவே இந்த உரையாடலுக்கு திறந்த மனதுடன் இருங்கள். நீங்கள் சந்திக்கும் ஒரு சீரற்ற நபர் உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லலாம். அது உங்களுடைய செயல்திறனை அடுத்த நிலைக்கு உயர்த்தலாம். எனவே செயல்முறை என்பது கருத்துக்களை ஏற்கும் திறந்த மனதுடன் இருப்பது, விமர்சனத்திற்கு திறந்த மனதுடன் இருப்பது அல்ல. விமர்சனம் மற்றும் கருத்து இரண்டு வேறு விஷயங்கள். சரி, நீங்கள் இந்த ஸ்தைக்கரை நீங்கள் விமர்சிக்கிறார்கள் மற்றும் யார் எனக்கு கருத்து தெரிவிக்கிறார்கள் என்பதை. சரி, பின்னூட்டம் இதுதான். ஓ, நீ வேகமா ஓடல, நான் உனக்கு நீ வேகமா ஓடல நண்பான்னு சொன்னா நீ என்ன செய்வாய்?
நீங்கள் வந்து எனக்கு நான் வேகமாக ஓட முடியாது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல.
எவரும் எனக்கு அதை சொல்லவில்லை.
ஆமாம், ஆம், அது ஒரு கருத்து. எனவே நான் உங்களுக்கு நீங்கள் வேகமாக ஓடவில்லை என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? உங்களை உடற்பயிற்சி செய்யும் உடற்தகுதி பயிற்சியாளரிடம் சென்று, சார், எனக்கு உணரப்படுகிற ஒருவரால், துறையில் அதிகாரம் கொண்டவர் என உணரப்படுகிற ஒருவரால் நான் வேகமாக ஓடவில்லை என்று கூறப்பட்டது. அந்த அம்சத்தில் நாம் வேலை செய்ய முடியுமா? அதாவது ஒருவரின் கருத்தை எடுத்துக்கொண்டு அதற்கேற்ப ஏதாவது செய்வது. விமர்சனம் என்பது என் குரல் மாறுபடும், நீ வேகமாக ஓட முடியாது, எனவே நீ விளையாட தகுதியற்றவன். அது விமர்சனம், கருத்து அல்ல. எனவே குரலை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எப்படி பதிலளிக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இரண்டுக்கும் நீங்கள் பதிலளிக்க வேண்டும். ஒன்று அதற்காக ஏதாவது செய்வதன் மூலம், ஒன்று அதை விடுவதன் மூலம்.
அதனால பெரும்பாலானவர்களுக்கு பெண்கள் அணி இருக்கிறது தெரியாது. பெண்கள் அணி ஒரு நாள் ஆண்கள் அணி போல பிரபலமாகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அது செய்ய வேண்டும். ஏன் செய்யக்கூடாது? சில ஆண்டுகளுக்கு முன்பு 2008 IPL ஆனது.
ஆமாம்.
ஒரு விஷயம் எல்லாரும் IPL பார்த்து கொண்டிருக்கையில் இல்லையா? அப்போ அது காலப்போக்கில் வளர்ந்தது. கடந்த 3 ஆண்டுகளில் வந்து பிரான்சைஸ் கிரிக்கெட் மற்றும் ஒன் லீஸ் கிரிக்கெட் வளர்ந்துள்ளது. பிளாஸ் போட்டிகள் சர்வதேச அளவிலும் பெண்கள் போன்ற கிரிக்கெட் விளையாடுகிறது, அது வளர்ந்துள்ளது. ஸ்டேடியங்களும் நிரம்பியுள்ளன. பிரான்சைஸ் கிரிக்கெட் சவுண்ட் ஸோ நீங்கள் சென்றுட்டு சில நகரங்களில் மக்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பெண் வீரரை பற்றி தெரியாது. ஆனால் ஃபஸ்ட்டு இப்போ அனைவருக்கும் தெரியும். அது வளர்ந்து வருகிறது. அது விளையாட்டு எப்போதும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். டெட் என்பது நீங்கள் அவங்களையோ அல்லது உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தையோ அந்த யாரோ ஒருவரின் விஷயத்தையோ இணைக்கத் தொடங்கும் போது நேரத்தின் விஷயம் மட்டுமே என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இணைவீர்கள். விளையாட்டு அதுதான். சிறந்த மட்டுமே பேட்டுடன் இணைக்க முடியும். எல்லாரும் வளர வேண்டியதில்லை. பெண்கள் வந்து கிரிக்கெட் பற்றி மட்டும் பேசினால் அது கொஞ்சம் மெதுவாக வந்திருக்கிறது. ஆனால் நீங்கள் வந்து பெண்களை விளையாட்டாக பார்க்கும்போது மேரி கோம், சிந்து, சாய்னா நேவால் பல பெண்கள் பிரதிநிதிகள் ஏற்கனவே இந்த துறையில் வளர்ந்துள்ளனர். கிரிக்கெட் பெரியது, உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு மிதாலி ராஜ் தெரியும், ஸ்பின்னர் செட்டிம்பு ஸ்மிருதி மந்தானா, அப்படியே ஏற்கனவே வளர்ந்திருக்கும் பல கிரிக்கெட் வீராங்கனைகள் உள்ளனர்.
ஷபாலி வர்மா,
மேலும் அது வளர்ந்து கொண்டிருக்கிறது. இது வெறும் நேரத்தின் விஷயம். மக்கள் ஆண்கள் மற்றும் பெண்கள் கிரிக்கெட்டை சமமாக பார்ப்பார்கள்.
அதனால தோல்வி என்றது மிக மோசமானது. ஒரு விளையாட்டில் தோல்வி அடைந்த பிறகு எனக்கு மிகவும் மோசமாக உணர்றேன்.
அப்படி என்ன அந்த பெண்கள் அணியோடவும் அதை எப்படி கடக்கிறீங்க அடுத்த நாள் வெற்றி பெறுவதால?
அது எதுவும் இல்லை, அது வெறும் ஸ்ட்ரெஸ் அணிக்கும். அதை நான் அதிலிருந்து நீக்குவேன். ஏனெனில் பொதுவாக யாருக்கும் தோல்வி பிடிக்காது, யாருக்கும் தோல்வி பிடிக்காது. ஆனால் அதிலிருந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்பது தான் மிக முக்கியம். நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட விஷயத்தை சரியாக பண்ணீங்களேன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? குறிப்பிட்ட குறிப்பிட்ட விஷயத்தை தவறாக செய்தீங்கள். ரெண்டு அணிகள் விளையாடுகின்றன. எப்போதும் ஒருவர் மற்றவரை விட சிறப்பாக இருக்க போறார். எப்போதும் வெல்ல முடியாது, சரிதானே? அந்த நாளில் யாரோ ஒருவர் சிறப்பாக ஏதாவது செய்வார். அது அந்த நாளும் கூட. நீங்கள் குறிப்பிட்ட நாள் தோல்வி அடைந்து சொல்லுங்க. நீங்கள் முழுமையாக தோல்வி அடையலை. ஆகவே நீங்கள் அதை இழந்துட்டீங்க. இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. ஒரு தூங்க செல்லுங்க, அதை பற்றி யோசிக்காதீங்க. காலையில் எழுந்து உங்களை செயல்முறைக்கு திரும்புங்க.
அப்ரிஸ்டித் பவுலர்களுக்கான குறிப்பிட்ட உடற்பயிற்சிகள் ஏதேனும் உள்ளதா? எனில் நான் ஒரு பேட்ஸ்மேன், என் சகோதரன் ஒரு லெக் ஸ்பின்னர்.
அங்கு அடிப்படையில் இது பந்துவீச்சு அல்லது துடுப்பாட்டத்துடன் தொடர்புடையது இல்லை, சரியா? இது உங்களையும் உங்க சகோதரரையும் பற்றியது. உங்களுக்கு உங்க பலவீனங்கள் இருக்கலாம், உங்களுக்கு உங்கள் பலங்கள் இருக்கலாம். உங்கள் சகோதரருக்கு அவரின் பலவீனங்கள் மற்றும் பலத்தன்மைகள் இருக்கலாம். நீங்க டிபன் பண்ணும்போது உங்க பலவீனங்களை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு அணுக வேண்டும். அவற்றில் மேம்படுங்கள். உங்க பலத்தை உங்க கவசமாக வைத்து உங்கள் அணியில் அல்லது உங்க சொற்களால் வீழ்ச்சியிலிருந்து அல்லது தோல்வியிலிருந்து உங்களை பாதுகாக்குங்கள். அவற்றை பயன்படுத்தி வளர்த்து கொண்டே இருங்கள். ஆனால் ஒரு லெக் ஸ்பின்னர் அல்லது பேட்ஸ்மேனாக இருந்தாலும் நீங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு சிறந்த விளையாட்டு வீரராக இருக்க வேண்டும். சரி, கால்பந்து சுழல்தல் என்பது உங்கள் கால்பந்து பந்துவீச்சு, கால்பந்து சுழல் பந்துவீச்சு ஒரு திறமை. பேட்டிங் ஒரு திறமை. உங்களுடைய உடல், நீங்கள் அதை உடல் ரீதியாக அல்லது மன ரீதியாக மேம்படுத்தினால் பேட்டிங் மற்றும் பந்துவீச்சில் மேம்பட உதவும்.
நான் ஸ்டே வயசு ஜிம்க்கு போகிறேன் ஸ்டெம்பால எனக்கு அம்மா அது ஆபத்தானதுன்னு சொன்னார். அப்போ என்ன?
உங்கள் கருத்துப்படி சரியான வயசு என்ன?
இந்த சிந்தனையை மாற்ற உதவுங்கள். ஆகவே அது 14, 12, 13 ஜிம் செல்லக்கூடாத இடம் அல்ல. அந்த இடத்துக்கு எல்லா வயசுலையும் எல்லாரும் போய் எல்லாத்தையும் செய்யலை, சரியா? 14 வயசுல ஒரு 14 வயசுக்காரர் செய்ய வேண்டியவற்றை செய்யலாம். சரி, அதை புரிஞ்சுக்கூட ஒரு பயிற்சியாளரை பெறுங்க. இது ஜிம்மை பற்றியதல்ல, நீங்க பயிற்சி பெறும் அல்லது பயிற்சி பண்ற நபரை பற்றியது மற்றும் பயிற்சி செல்லும் காரணத்தை பற்றியது, சரியா? அதை தேடுங்க. நீங்க நான் ஜிம்முக்கு சென்று பெரிய பைசப்ஸ் வேணும் என்று சொன்னா உங்க அம்மா சரியா இருக்கார். டங்கி நான் உடல் நலத்தை மேம்படுத்தி கடினமாக விளையாடி என் குதிப்புகளை அல்லது ஓட்டத்தை மேம்படுத்தி என் வேகத்தை அதிகரிக்க அல்லது வலுவான மையத்தை பெற அல்லது நல்ல விளையாட்டை பெற என்று சொன்னால் ஜிம்முக்கு செல்லுங்கள். ஏனெனில் அது உங்களுக்கு எதிர்ப்பு பயிற்சிக்கு அணுகலை வழங்கும், அது உங்களுக்கு பிளயோமெட்ரிக்ஸ்க்கு அணுகலை வழங்கும், அது உங்களுக்கு ஒரே எண்ணம் கொண்டவர்களுடன் உடற்பயிற்சி செய்ய அணுகலை வழங்கும். சரி, உன் நண்பர் சொன்னது போல, நீ சொன்னதில்லை, உன் நண்பர்கள் சொன்னாங்க, அடிக்கிறதோ தோற்கிறதோ மோசம், சரியா? ஜிம்மில் அந்த உரையாடல் இருக்காது. ஏனெனில் ஜிம்மில் எல்லோரும் வெற்றி பெறுகிறார்கள்.
நான் யாரையும் ஜிம்மில் தோல்வி அடைந்ததை பார்த்ததில்லை. நாங்களும் அந்த மொழியில் பேசுறதில்லை. நீங்கள் அந்த நாளுக்கான வெற்றியாளராக இருங்க. அது எப்போதும் அல்லது சில நாட்களிலே நீங்கள் அந்த நாளுக்கு போய்விடுவீர்கள். அது சரி. மிஸ்டர் பூடியன் மீண்டும் மார்சிக்கும். மீண்டும் நீங்கள் ஜிம்மிற்கு செல்வீர்கள். மீண்டும் நீங்கள் விளையாட செல்வீர்கள். மீண்டும் மற்றொரு வாய்ப்பு. இதே ஏதாச்சும் ஜிம்முக்கு செல், எதுவும் ஆபத்தானது இல்லை. ஜிம்மில் முட்டாள்தனமாக நடந்து கொண்டால் மட்டுமே ஆபத்தானது. அதை பெரியவர்களும் செய்கிறாங்க. உங்கள் ஸ்டேத்தியா சொன்னா படிவங்கள் அதை அதிகமாக பண்ணுறாங்க, சரியா? ஆனால் வந்து உங்களுக்கு இது கற்றுக்கொள்ள ஒரு சிறந்த இடம். ஆமாம், ஜிம்முக்கு செல்வது வந்து உறுதி. ஆனால் ஜிம்முக்கு ஏன் செல்ல வேண்டும் என்பதற்கான ஒரு சிறந்த கருத்தை பெறுங்கள். அதை சரி செய்யுங்கள். அது உங்கள் செயல்முறையின் ஒரு பகுதி. பலர் ஒரு குறிப்பிட்ட நடிகரைப் போல தோற்றமளிக்க அல்லது ஒரு குறிப்பிட்ட உடல் அமைப்பை பெற ஜிம்முக்கு செல்ல விரும்புகிறார்கள். அதை துரத்தாதீர்கள், சரியா? ரொம்ப நேர்மையா சொன்னா உங்க கால்ஃப்ஸ் கிரிக்கெட்ல உங்களை மேம்படுத்த உதவும். நல்ல இலக்குகளை துரத்துங்க, சரியா? அதப்புறம் ஜிம், வீடு, எங்கும் எல்லாம் பாதுகாப்பானது, சரி? அதனால உன் அம்மா உன்னிடம் நீ ஏன் ஜிம்முக்கு போக விரும்புகிறாய் அப்படின்னு கேட்டால் நீ என்ன சொல்வாய்?
எனக்கு தசைகள் அல்லது பேக்குகள் வேண்டும்.
ஓ ஹுசு, அதாங்களா உன் அம்மா ஜிம்முக்கு போகாதே என்றார். ஆம், அதனால் தான் அவள் பயப்படுகிறாள். என்றில் சிக்ஸ் பேக் ஆர்ம்ஸ் உனக்கு நல்ல ஸ்பிரிண்ட் நேரம் அல்லது நல்ல கிரிக்கெட் ஷாட் அல்லது நல்ல நல்ல கால்பந்தாட்ட ஸ்விங் தரப்போவதில்லை. அது எதையும் அர்த்தப்படுத்துவதில்லை.
இது உங்களுக்கு சக்தியை வழங்கும்.
இல்ல, அது இல்ல. அது சிக்ஸ் பேக்ன்றது ஒரு தசை மாதிரி தான், சரியா? போன்ற எல்லா, அதாவது நீங்கள் உலக கட்டுப்பாடு பார்த்துருக்கீங்களா?
நான் பார்த்திருக்கிறேன்.
அவங்களுக்கு சிக்ஸ் பேக் உள்ளது. இது உடல் கட்டுமானங்கள். உங்கள் நினைப்பில் எல்லா உடல் கட்டுமானங்களும் நல்ல கிரிக்கெட் விளையாட முடியும், ஏனெனில் அவர்களுக்கு சிக்ஸ் பேக் இருக்கிறதா? இப்போது அவர்கள் எல்லா பந்துகளையும் பார்க் வெளியே அடிக்க முடியுமா?
உண்மையில் இல்லை, ஏனில் பயிற்சி இல்லை. பயிற்சி தான் சிறப்பை உருவாக்கும்.
ஆமா, ஆனா அது உறுதி அளிக்குதா? சிக்ஸ் பேக் ஒரு நல்ல ஷாட்டை உறுதி அளிக்குதா? உங்க சில இந்திய கிரிக்கெட் வீரர்களை பார்த்திருக்கீங்களா? நான் பேர் சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு சிக்ஸ் பேக் இருக்குதா?
ஆம்.
அனைவரும் இல்லை. சிலர் மட்டுமே பந்துகளை பார்க்க வெளியே அடித்துள்ளனர். அவர்கள் மிகச் சிறந்தவர்களில் சிறந்தவர்கள். அவருக்கு சிக்ஸ் பேக் இருக்குது. யாருக்கு? நம்ம விராட் மட்டும். விராட் யார்? மற்ற 11, மற்ற 10 பாருங்க. உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது?
ஆமா, டிராவிஸ் ஹெட்.
ஆனால் அன்று அவன் முழுவதும் இல்லை. நான் இந்திய அணியை பற்றி தான் பேசுறேன் நண்பா. இப்போதே இந்திய அணியில் 11 எத்தனை பேருக்கு சிக்ஸ் பேக்கப் இருக்கிறது?
விராட் கோலி தவிர.
விளையாடுறாங்க.
போன்ற அவர்களை விட சக்தி வாய்ந்தவர்கள். சிக்ஸ் பேக் அடிப்படையில் அது உங்களை ஆழமாக பேசவும் இந்த கேள்விகளை கேட்கவும் நான் விரும்புவதன் காரணம், நீங்கள் இந்த இடத்தை தொடுவீர்கள் மற்றும் உங்கள் மனநிலையை மாற்றுவீர்கள். இதனால் உங்கள் நண்பர்களையும் பாதிக்க முடியும். சிக்ஸ் பேக் விரட்டாதீர்கள். அழைப்பு, மைய வலிமை, நிலைத்தன்மை, வேகமாக ஓடுவது ஆகியவற்றை விரட்டுங்கள். உங்கள் நண்பர்கள் வட்டத்தில் வேகமாக ஓடுபவர் யார்? உங்கள் நண்பர்களுடன் வாரத்திற்கு எத்தனை முறை நீங்கள் பந்தயத்தில் பங்கேற்கிறீர்கள்?
நான் ஒரு முறை பந்தயத்தில் பங்கேற்றேன்.
ஆர்ஸ் ஐம்பதும் ஓட்டப்பந்தயம் பங்கேற்கும் முயற்சி ஸ்கிங்ஸ். நான் இங்கு செட் ஆகிறேன். ஒவ்வொரு ரோஸ் சுற்றி அன்புகளுடன் ஓட்டப்பந்தயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். சரியா? சரியாக வெப்பமூட்டி கொண்டு ஓடுங்கள். இந்த ஓசிட்ஸ் நீங்கள் எத்தனை முறை வென்றுள்ளீர்கள் என்று பாருங்கள். மற்றும் வேகமாக ஓடுகிற எல்லா பெயர்களையும் அழைக்கவும். வெற்றி பெறுவதற்காக மெதுவாக ஓடுகிறவர்களை அழைக்காதீர்கள். ஓன் பண்ணி வெல்லுங்கள். உங்களுக்கு தெரியுதா? அது பயிற்சி எப்படி வேலை செய்கிறது என்பதுக்கான உங்க கதை மாறும். 6 பாக்ஸ் மற்றும் இதரவை பற்றி உங்க வயசுல உள்ள பெண்களை கவர்வதற்கான ஒரு சிறந்த வழி. நான் உறுதியாக நீங்க அதை செய்ய விரும்புகிறீர்கள். அருமை. செயல்திறன் காரணங்களுக்காக அல்ல, விளையாட்டு காரணங்களுக்காக அல்ல.
இது உங்கள் இன்ஸ்டாகிராமுக்கும் உங்கள் சமூக ஊடகங்களுக்கும் உங்கள் நண்பர் வட்டத்துக்கும் அனைவருக்கும் வேண்டும். அருமை, அதுக்காக செல்லுங்கள். ஆனால் அது உங்கள் முதன்மை இலக்காக இருக்கக்கூடாது. அது இரண்டாம் நிலை இலக்கமாக இருக்க வேண்டும்.
முதன்மை இலக்கு தான் நான் உங்களுக்கு சொல்றேன், இதை எடுத்துக்கோங்க.
உங்கள் வகுப்பில் வேகமாக ஓடும் 10 நண்பர்களையும் அழைக்கவும், பந்தயத்தில் பங்கேற்கவும், ஒவ்வொரு வாரமும் 3 முறை சிறந்ததை செய்யவும், இதை ஒரு வழக்கமாக மாற்றவும்.
நீங்க ஒல்லியா இருந்தா அது முக்கியமா? அதனால நீங்க வேகமா ஓடுவீங்களா?
அவசியம் இல்லை.
ஒன்றுமில்லாத மனிதர் போல.
எடை குறைவாக உள்ள ஒருவர்.
ஒழுங்கற்ற எடை என்றால் என்ன?
எடை.
யாரு உனக்கு ஒரு குறிப்பிட்ட எடை இருக்கணும் அப்படின்னு சொன்னது?
என் உடற்பயிற்சி பயிற்சியாளர். ஒரு ஸ்டீன் கிரியேட்டட் என்னென்று அவர்கள் நான் உங்கள் வட்டு பயிற்சியாளரின்படி நான் அதிக எடை கொண்டவராக இருப்பேன். ஆன் டெஸ்ட் காத்திரு. என் உடல்நிலை குறியீடு ஸ்டீன் BMI எப்பொழுதும் 25 26. இது தன தரநிலைக்கு ஏற்ப அதிக உடல் நிறை. ஏன்? ஏனெனில் மக்கள் எலும்பின் மதிப்பை, எலும்பின் அடர்த்தியை புரிந்து கொள்ளவில்லை. உங்களுக்கு எலும்புகள் ஒன்று ரோங்கனமாக இருக்கலாம், நீங்கள் தஸ் மிகுந்தவராக இருக்கலாம், சரியா? மேலும் கொஞ்சம் நீர் தன்மை இருக்கலாம், சரியா? எனவே குறைவான எடை, அதிக எடை பற்றிய உரையாடல்கள் இப்பொழுது உங்களுக்கு பொருந்தாது. நீங்கள் ஒன்று சிறப்பாக உணவுண்டு வரணும். நீங்கள் ஒன்று சிறப்பாக உணவுண்டு வருகிறீர்களா?
ஆம்.
சுத்தமான உணவா?
ஆம்.
நீங்கள் ஒரு போராட்டத்தை வென்றுவிட்டீங்க. நீங்கள் நேரத்துக்கு தூங்குறீங்களா?
ஆம்.
எப்போது அத்தவது தூங்குறீங்க?
நான் 9:30 மணிக்குள் தூங்குகிறேன்.
9:30? அதுக்கு முன் டிவி பார்த்து தூங்குறீங்களா?
இல்லை, சில நேரங்கள் மட்டுமே நான் 9:30க்கு தூங்குறேன். 2 டேஸில் 10:30க்கு தூங்குறேன்.
அதை பார்த்து எங்களுக்கு இஷ்டத்துக்கு படிக்கிறா? நீங்கள் புத்துணர்ச்சியோட இருக்கீங்களா?
நமஸ்காரம். நீங்க தினமும் சென்று விளையாடுகிறீங்களா? நீங்க செய்யணும் விஷயத்தை நேசிக்கிறீங்களா?
நான் வாரத்தில் 4 முறை விளையாட்டுகள் விளையாடுகிறேன். 2 முறை கிரிக்கெட், 2 முறை கால்ஃப்.
ஆனால் உங்களை பத்தி அப்படியாம்மா, மூணாவது போரையும் நீ வென்றுட்ட. எப்போதாவது உன் எடை உன் விளையாட்டில் தடையா இருந்ததா?
இல்லை, ஒருபோதும் இல்லை.
ஆம், எனவே நீங்கள் நாலாவது போராட்டத்தையும் வென்றுவிட்டீர்கள். எனவே ஒருபோதும் ஒரு அல்லது உங்களுடைய நண்பர்களுடன் கூட அதிக எடை குறைவான எடை பற்றிய உரையாடலில் ஈடுபடாதீர்கள், சரியா? எடைகளை தூக்குங்கள், வேகமாக ஓடுங்கள், சிப்பா உணவுகளை உண்க, தூங்குங்கள், படியுங்கள், பல விளையாட்டுகளை விளையாடுங்கள். 2 விளையாட்டுகளை விளையாடுவது நல்லது, ஏனெனில் இது உங்கள் மனத்திறனை வளர்க்கிறது. நீங்கள் 2 விளையாட்டுகளை விளையாடினால் உங்கள் நரம்பியல் வளர்ச்சி அடையும். அதனால் பண்ணு பற்றி அல்ல, இது மேலும் கற்றுக்கொள்வது பற்றி. 2 வெவ்வேறு விளையாட்டுகளை விளையாடுவதால் உயிரியல் இயக்கவியல் மிகவும் நல்லது. அதனால் நீ எல்லாவற்றையும் வென்று கொள்கிறாய். அதனால் குறைவான எடை அதிக எடை என்பது மக்கள் விற்க முயலும் ஒரு கருத்து. உங்களை சொல்ல இதுவே நீங்கள் செயல்படாததற்கான காரணம் அல்லது இதுவே நீங்கள் செயல்படக்கூடியதற்கான காரணம், சரியா? சாப்பிடுங்க, சப்பளவு சாப்பிடுங்க. இது உங்கள் வாழ்க்கையின் இந்த நேரத்தில் மிக முக்கியமான விஷயம். அப்படியே அப்படியே ஏபி இலக்குகளை துரத்தாதீர்கள். இதுக்கு நீங்கள் மிகவும் இளம், ஏபிஎஸ் நிச்சயமாக வரும். மற்றும் அது ஒருவேளை நீங்கள் 20, 21, 22 வயசுல எனது போன்ற ஒரு பயிற்சியாளரை நியமித்தால் நான் உங்களுக்கு 100 நாட்களில் ஏபிஎஸ் கிடைக்கச் செய்ய முடியும். இது ஒரு வாக்குறுதி, அதுவே எளிது. ஆனால் நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் ஓடும்போது உங்களை வேகமாக ஓடச் செய்ய முடியாது.
சரி, நீங்க ஓடும்போது 3 சிறந்தது. 100 நாட்கள்ல நீங்க அதை விட வேகமா ஓடுவீங்க அப்படின்ட்டு நான் உத்தரவாதம் அளிக்க முடியாது. அதுக்கு உங்களுக்கு 2 ஆண்டுகள், 3 ஆண்டுகள், 4 ஆண்டுகள், 5 ஆண்டுகள், 6, 7, 8 ஆண்டுகள் ஆகும்.
10.
12, 14, 15. இப்போது நீங்கள் என்னை தேடப் போகிறீர்கள். 6 பாக்ஸ் அல்லது உங்கள் பார்வைக்கு எட்டியவர்களை ஓடுவதில் மிக வேகமாகவும் மிக திறமையாகவும் இருப்பதா?
இரண்டாவது விருப்பம்.
அதனால ஆப்ஸ் முக்கியம் அல்ல. எனக்கு தெரிஞ்ச சிலர் ஆப்ஸ் இல்லாமலே ஆப்ஸ் உள்ளவங்களை விட வேகமாக ஓட முடியும். நான் அனுபவத்திலிருந்து பேசுறேன்.
ஆப்ஸ் என்பது அடிப்படையில் உங்களுடைய உடலில் கொழுப்பு அடுக்கு இல்லாதது போன்றது.
நான் ஒல்லியா இருந்தால் நான் என்ன சாப்பிட்றேன் அப்படிங்கிறதுக்கு அது பொருள் தருதா? நான் என்ன சாப்பிட்றேன் அப்படிங்கிறதுக்கு அது முக்கியமா?
நீங்க மெலிந்து அப்படின்ற வார்த்தையை எப்படி தேர்ந்தெடுத்தீங்க? எப்படி யார் சொன்னாங்க நீங்க மெலிந்து வரல?
நீங்க வந்து ஒல்லியானவர் இல்ல, சரியா? எனவே இந்த வார்த்தைகள் உங்க மனசுல ஒலிக்கின்றன, சரியா? எனவே நான் உங்களை நிறுத்தி இதை செய்ய வேண்டிய காரணம் என்னன்னா, நான் தொடர்ந்து உங்களை ஒல்லியானவர் என்று சொல்லி நீங்கள் வச்சுட்டு இதை செய்ய வேண்டும் என்று சொன்னா அது உங்க மனசில் ஒலிக்கும். சரி, நான் இதை செய்ய வேண்டும். நீங்க உங்க உங்க விளையாட்டை நல்லா விளையாட முடியுமா? ரொம்ப சரி. அடுத்த நாள் நீங்க சோர்வா இருக்கீங்களா?
இல்ல. இல்லையா? நான் நல்லாவே சாப்பிட்றீங்கன்னு புரியுது. நான் உங்ககிட்ட கேட்கிறேன், உங்களுடைய பேட்லஸ் முன்னேற்றம் அடைஞ்சலாம்.
அப்படியான சட் நீ ஒல்லியாக இல்ல, நீ ஜிம்முக்கு போயிருக்கிறாயா?
இல்ல, நான் அதை ஒரு முறையாக பயன்படுத்துறதில்ல. ஆனா அதுபடி ஆம்.
கிளாஸ் பயன்படுத்த தொடங்குங்கள். நீங்கள் சொல்லி சோர்வாகவும் சலிப்பாகவும் உணரும் நாளில் நன்றாக தூங்கவும் நன்றாக சாப்பிடவும். நீங்க மேலும் முயற்சிக்க முடியும் என்று உணரும் நாளில் மேலும் முயற்சிக்கவும். உங்களை சக்தி மோசமாக இருக்கிறதா அல்லது நீங்கள் விளையாடும் விளையாட்டு பாதிக்கப்படுமா என்பதை தீர்மானிக்க விடாதீர்கள். அது இருக்கிறது, அதை நாம் சமாளிக்க வேண்டிய போது நாம் சமாளிப்போம். ஊட்டச்சத்து என்பது அதிகமாக உணவு சாப்பிடுவது அல்லது வெறும் சாதம் மட்டும் சாப்பிடுவது அல்ல. உணவு என்பது உட்கார்ந்து சரியான முழுமையாக பெறுவது. உங்களை போல நீங்க பழங்கள் சாப்பிடுறீங்களா? உங்க வைட்டமின்கள் சரியாக உள்ளனவா? உங்கள் அடுத்த நாளா நீங்க சோர்வா எழுந்திருக்கீங்களா இல்ல சோர்வா எழுந்திருக்கலையா? இதுதான் நீங்க பேச தொடங்க வேண்டிய விஷயங்கள், சரியா? உங்களோட உங்க பயிற்சியாளருடன் கூட கேள்விகள் கேளுங்க. அவர்கிட்ட கேளுங்க, ஏன் நீங்க விட உணர்றீங்க பி அல்லது நினைக்கிறீங்க சா நான் ஒல்லியா இருக்கிறேன், சரியா? ரொம்ப சண்டையிட வேண்டியதில்லை.
கேளுங்க.
இந்த எஸ்சி உங்க பயிற்சியாளர்கிட்ட கேட்டீங்களா?
நான்.
சார், நான் ஒல்லியா நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
ஆம்.
அதற்கு அவர் என்ன பதிலளித்தார்?
அவர் சொன்னாரு, நான் நல்லா சாப்பிடல.
அவர் எப்படி தீர்மானிச்சார்? அட நீங்க நல்லா சாப்பிடுறீங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னு அவர் எப்படி நீங்க நல்லா சாப்பிடலன்னு முடிவு செய்தார்? அப்படின்னா நீங்க சாப்பிடுற எல்லாத்தையும் எழுதிட்டு அவருக்கு காட்டி சொல்லுங்க, சார் இதுதான் நான் சாப்பிடுறது, இப்ப எனக்கு உதவுங்க, இன்னும் எவ்வளவு நல்லா சாப்பிடலாம். பாருங்க, பயனுள்ள உரையாடல். நீங்கள் அவருக்கு ஒரு கருதுகோள் இருந்தது, நீங்கள் ஒரு ஊகச்சி உருவாக்கினீர்கள். ஆகவே நீங்கள் இருவரும் ஒப்பந்தத்தில் இல்லை, சரியா? ஆம், சூப்பர், நாங்களே புரிஞ்சுக்கிறோம். அது ஒரு கருத்து, சரியா? அது விமர்சனம் அல்ல, அது ஒரு கருத்து. ஆகவே நீங்கள் உண்ணும் விஷயங்களின் பட்டியலை கொடுத்து அவருக்கு ஒரு கருத்து கொடுக்க வேண்டும். பின்னர் நான் எப்படி மேம்படுத்துவது என்று கேளுங்கள்.
இங்க யார் வெற்றி பெறுறாங்க?
நான் இங்கே வெற்றி பெறுகிறேன்.
அவரும் வெற்றி பெறுகிறார். அவர் வெற்றி பெறுகிறார் ஏனெனில் இப்போது அவர் உங்களுக்கு ஒரு சிறந்த உணவு கட்டுப்பாட்டை வழங்கியுள்ளார். அவரும் ஏதோ ஒன்றை கற்றுக்கொண்டார். இருவரும் வெற்றி பெறுகிறார்கள். எப்போதும் எப்போதும் இருவரும் வெற்றி பெறும் வகையில் ஒருவருடன் பேசுங்கள். சரியா? எப்படி பேசுகிறோமோ அப்படியே பயிற்சியாளருடன் பேசுங்கள். சரியா? அவரிடம் சொல்லுங்கள், சார் இதுதான் நான் சாப்பிடுகிறேன், இதுதான் நான் சொல்கிறேன், இப்போது நான் இன்னும் என்ன மாற்றலாம் என்று சொல்லுங்கள்.
அப்படியா சார், நான் சமீபத்தில் வந்து கால்ஃப் விளையாட ஆரம்பித்தேன். நீங்கள் கூட விளையாடுறதா படித்தேன். கிரிக்கெட் வீரர்கள் தங்களை கால்ஃப் ஸ்விங்கை கெடுக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆம், அது உண்மையில் கொண்டு வர ஒரு மிக மிக நல்ல விஷயம். ஆம், நான் ஒப்புக்கொண்டேன். ஆமாம், கால்ஃப் ஸ்விங் பேட்டிங் மெக்கானிக்ஸை நிச்சயமாக கெடுக்கும்.
மற்றும் மாறாக.
மற்ற கிரிக்கெட் வீரர்களை வந்து கால்ஃப் விளையாடி அதை கெடுத்துக் கொண்டதை நான் பார்த்ததில்லை. எனவே அதில் எனக்கு மிக குறைவான அனுபவம் மற்றும் அனுபவம் உள்ளது. எனவே அதை பற்றி நான் கருத்து சொல்ல மாட்டேன். ஆனால் ஆம், கால்ஃப் ஸ்விங் நீங்கள் நல்லா நினைத்தால் சரி, நீங்கள் கால்ஃப் பந்துகளை அடிக்கிறீங்க, நீங்கள் வந்து ஒரு சிறந்த பேட்ஸ்மேன் ஆகிவிடுவீங்க. கால்ஃப் என்பது வந்து நிலையான பந்து, கிரிக்கெட் நிலையான பந்து அல்ல. ஆள் பந்து நகராது. ஸ்விங் இது ஒரு ஸ்விங் மட்டுமல்ல, பல ஸ்விங்கள் உள்ளன. இட்ஸ் உங்கள் மையத்தை கட்டமைக்கிறது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஸ்விங்கில் மட்டுமே. ஆனால் அது உங்கள் முறைகளை மாற்றும் இல்லையா? ஏனெனில் உங்கள் கால்ஃப் ஸ்விங் உங்கள் கிரிக்கெட் திறனை மிஞ்சினால் நீங்கள் அந்த பந்தை அடிக்க கால்ஃப் ஸ்விங்கில் நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். அதனால தான் வந்து நிறைய சேதம் ஏற்படலாம். அது ஏற்கனவே நடக்குது. ஆனால் ஆம், நீங்க வந்து வாரத்துக்கு ஒரு முறை பொழுதுபோக்காக கால்ஃப் விளையாடுவதற்காக விளையாடினால் அருமை. ஆனால் உங்க தசை நினைவாற்றல் கால்ஃப் ஸ்விங் ஆக மாறும் அளவுக்கு கால்ஃப் ஸ்விங்களை அதிகமாக பயன்படுத்தினால் நீங்க கிரிக்கெட்டை கால்ஃப் ஸ்விங் போல விளையாடத் தொடங்குவீர்கள். தசை நினைவகம் என்பது அடிப்படையில் நெக்ஸ்ட் நீங்கள் தொடர்ந்து கவர் டிரைவ் விளையாடினால், ஒரு நாள் பந்து பிச்சில் வந்தால் அதை நீங்கள் யோசிக்காமல் கவர் டிரைவ் விளையாடுவீர்கள். அதுதான் தசை நினைவகம். எனவே கால்ஃப் ஸ்விங் உங்களுடைய தசை நினைவகத்தை கிரிக்கெட் விளையாடுவதற்கு மேலோங்கி விடுமானால் அது கடினமான நிலைமையாக இருக்கும்.
பேஸ்பால் இயந்திரங்கள் நல்லவை.
இடுப்பின் சுழற்சியால்.
மட்டும் என்ன உங்களுடைய எண்ணங்கள் கோட்ஸ் பற்றி? அவை எங்கும் இருக்கிற
ஆரப்பத்திரி மேகங்கள்.
அனைத்து காலத்திலும் சிறந்தவர்.
உங்கள் சிறந்த வீரர் யார்?
பின்செக். இன்னும் எல்லா காலத்துக்குமான சிறந்தவர் எப்போதும் உசைன் போல்ட் தான். ஏனெனில் எனக்கு தடகளத்தை மிகவும் பிடிக்கும். அதுதான் என் முக்கியம். அதனால் அது எப்போதும் அதுவாகவே இருக்கும். 3 ஒலிம்பிக்ஸில் தொடர்ந்து வெற்றி பெறுவது, காயங்கள் மீண்டும் மீண்டும், மனநிலை, உடல் மொழி எதிலும் எதிர்மறையாக இருப்பதை ஒருபோதும் பார்க்கவில்லை. மனிதராக அழகான மனிதர், எப்போதும் நல்லதை பேசினார். நீங்களோ அவரை போல யாராவது ஆக விரும்பினால் அல்லது நான் விரும்பினால் அது ஓ எனக்கு அழகான உபகரணங்கள் உள்ளதா அல்லது எனக்கு அழகான கோட் உள்ளதா என்றில்லை. ஓ இல்லை, எனக்கு ஏசி அல்லது தூக்கம் இருக்கிறதா அல்லது நான் எந்த பின்னணியிலிருந்து வருகிறேன். ஃபேன்ஸே சேர்த்து இருக்கும். இல்லை பார்த்தால் அவர் அமெரிக்க, பிரிட்டிஷ், ஆஸ்திரேலியர்களை வென்றுள்ளார். அங்கு வில்நுட்பம் மற்றும் பிச்சி உபகரணங்கள் மற்றும் முறைகள் மற்றும் அவங்க மீளும் விதம் ரொம்ப மேம்பட்டது. எனவே உசைன் போல்ட் என்ன ஒரு டாப்லைட் வீரராக என்ன காட்டினார். ஏன் நான் அவர் சிறந்தவர் என்ன சொல்றேன் அப்படின்னா அது சவால்களை.
எம்கேடி ஒரு வாழ்க்கை வீரனின் உடல் அமைப்பாக இல்லை, இல்லை தீப அது ஆட்டப்பந்தையே மற்றும் புலம் போன்றதாக இல்லை.
நீங்கள் மார்ச் 800 மீட்டர் ஓடுங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் அவர் ஸ்பிரிச்சுவல் ஒரு வாய்ப்பு கேட்டார். நான் 100 மற்ற 200 ஓட விரும்புகிறேன் அப்படின்ட்டு. நான் ஒரு டே டான்ஸ் கொடுங்க. எனவே அவர் மாம்பெக்ஸ் கடின உழைப்புடன் அதுக்காக முயற்சி செய்து வெற்றி பெறுவதற்காக எதையும் செய்யும் மனப்பாங்குடன் ஆதரித்தார்.
சொன்னா நான் முடிக்கும் முன் இளம் விளையாட்டு வீரர்கள் தொழில்முறை ஆவதுக்கான ஒரு ஆலோசனையை நீங்க வழங்கினா தென்.
தொழில்முறை ஆகிறது நான் நினைக்கிறேன். படிக்கவும்.
புஸ்தகங்களை படியுங்க, நிறைய படியுங்க. விளையாட்டோடு தொடர்பில்லாத அல்லது உங்க வளர்ந்து வரும் தொழிலோடு தொடர்பில்லாத புத்தகங்களை படியுங்க. வேறு தலைப்புகளை பற்றி படியுங்க. படிக்கிறது எனக்கு நினைக்கிறேன் நிறைய விளையாட்டு வீரர்கள் படிக்கல, அதனால அவங்க முக்கியமான தகவல்களை இழக்கிறாங்க. அது அவங்களின் மனதை வடிவமைக்க உதவும் இல்லையா? படியுங்க.
சுயசரிதைகள் உள்ளன, அழகான கற்பனை அல்லாத புத்தகங்கள் உள்ளன. அவை அவர்களை ஒரு தனிநபராக வளர உதவலாம். சில நேரங்களில் நீங்கள் மைதானத்தில் ஒரு விளையாட்டில் வெல்ல முடியாது, ஆமாம் இல்லையா?
சில நேரங்களிலேயே நீங்கள் களத்தில் நுழைவதற்கு முன்பே விளையாட்டில் வெற்றி பெறுகிறீர்கள். புத்தகங்கள் உங்களுக்கு உதவும். ஆகவே படிப்பதை நிறுத்தாதீர்கள், படியுங்கள், சரியா? ஏனெனில் நீங்கள் விளையாடப் போகிறீர்கள், பயிற்சி செய்யப் போகிறீர்கள், நல்ல உணவு சாப்பிடப் போகிறீர்கள், எப்போதும் நன்றாக தூங்கப் போகிறீர்கள். அந்த அறிவுரை எல்லோரிடமும் உள்ளது.
ஆனால் எனக்கு நினைக்கிறேன் பல விளையாட்டு வீரர்கள் இதை போதுமான அளவு பெறல. படியுங்க, படியுங்க. என்னை அழைச்சதுக்கு மிகவும் நன்றி.
சரி.